இந்திய அளவில் ஒரு தேசிய கொள்கை உருவாக்கப்படுகின்ற பொழுது கொள்கை அடிப்படையில் தான் மாநில அரசு கல்விக் கொள்கும் வகுக்கப்பட வேண்டுமே தவிர விரோதமாக இருக்கக்கூடாது அதாவது இங்கே எந்த விதமான மொழி திடிப்பும் இல்லைங்க இப்போ ஒரு மாநில அரசு இந்திய அரசியல் சாசனத்தினுடைய விதிகளின்படி பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று விதிகளின்படி சாதி மதம் மொழி இனம் பூகோள ரீதியாக எந்தவிதமான பாகுபாடுகளும் காட்டப்படக்கூடாது இவர்கள் பேசக்கூடிய மும்மொழி என்று சொல்லக்கூடியது விழிப்புணர்க்கூடிய மக்கள் பயிரக்கூடிய அரசாங்கத்தினுடைய பள்ளிகளுக்கு மட்டும்தான் இவர்கள் அந்த சட்டத்தையும் திமுகவனுடைய கொள்கையும் திணிக்கிறார்களே தவிர வசதி படைத்தவர்கள் பயிர்க்கூடிய பள்ளிகளுக்கு இவர்களுடைய எந்த விதமான கொள்கையும் இல்லை எனவே என்பது தமிழகத்திலே இருக்கக்கூடிய கோடான மக்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு மட்டும் அந்த வாய்ப்பளிக்க கூடாது என்று சொல்லுவது எந்த விதத்திலே தர்மம் நியாயம் சட்டம் என்று கேட்டுக்கொள்கிறேன் அதாவது இந்தியை வந்து யாரும் திணிப்பதில்லை அதாவது ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரையிலும் தான் இருக்கக்கூடிய சென்ட்ரல் போர்டு சென்ட்ரல் எஜுகேஷன் கூட எயித்து விரிவுதான் இந்தி கற்றுக் கொடுக்கிறார்கள் தவிர ஒன்பது பத்துக்கு பிறகு அந்த இந்தி என்பது கிடையாது எனவே பக்கத்துல அதாவது நூறு அடி தூரத்தில் இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளோ என்ற வேறு ஐசிஎஸ்இ பள்ளிகளோ அல்லது ஐபி பள்ளிகளோ வேறு பள்ளிகளிலோ வந்து ஒரு இந்தி பயிர்களுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கின்ற பொழுது அதே போல அராபிய மொழி வந்து இஸ்லாமியர் கற்றுக்கொள்வது வாய்ப்பு இருக்கின்ற கர்நாடகத்தினுடைய எல்லையில் ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கு கேட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது இது எந்த திமுக வந்து வரட்டு நாங்க அரசாங்கத்தில் பள்ளிகள் படிக்கூடிய ஏழை பிள்ளைகளுக்கு ஒன்றான வாய்ப்பை தட்டிப்பைப்போம் என்று சொல்லுவது இது சட்டவிரோதம் நியாயம் கிடையாது அவர்கள் வந்து ஒரு காலத்தில் இதை வைத்து அரசியல் செய்திருக்கலாம் அது அவர்களுக்கு சில வாய்ப்புகளை கூட கொடுத்திருக்கலாம் ஆனால் இருபத்தி ஒற்றா ஒன்றாவது நூற்றாண்டுல இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து இன்னைக்கு வந்து பல மொழிகளும் ஒருவர் கற்றுக்கொள்வது மூலமாகத்தான் அவர்களுக்கு வாய்ப்புகள் வேலைக்கு ஜெர்மன் ஜெர்மனுக்கு வேலைக்கு போலாம் பிரெஞ்சு கத்துட்டா அங்க போலாம் லாட்டின் கத்துக்கலாமா ரஷ்யா கத்துக்கலாமா என்று இன்னைக்கு வந்து பல வழிகளும் பல கதவுகளும் திறக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு மொழியை வந்து அழைக்க அதனால இந்தியா இந்தி நீங்க வந்து அந்த காலத்துல நாங்க வந்து நீங்க பத்தொன்பது வயசுல இந்திக்கு எதிர்ப்பு போராடுனதெல்லாம் வந்து இப்பொழுது வந்து இந்த காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணாரு திமுக உங்களுடைய கொள்கைகளை வரட்டுதமான கொள்கைகளை நீங்கள் மறுபரிசீலனை செய்யும் அது இன்றைய காலகட்டத்துக்கு உதவாது இன்னும் சொல்ல போனால் யாராவது நீதிமன்றத்துக்கு போனால் திமுக அரசை கலைக்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம் நேற்று வந்து நான் பார்த்த பொள்ளாச்சியில் போய் இந்தியா எடுத்துக்காக கலைக்கிறார் இவங்க ஒருவேளை வந்து இதை நீட்டிச்சுதே போனா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் ஆட்சி இருப்பதற்கு வாய்ப்பு குறைவென்றே நான் கருதுகிறேன் அது செய்யக்கூடாது நீங்க வந்து விருப்பமா இருக்குது அரசாங்க பள்ளிகள்ல நீங்க இன்வெடிஷன் பண்ணுங்க ஆச்சுங்களா அந்த குழந்தைகளை கத்துட்டு போட்டோம் ஏன் அதுல இன்னும் உங்களுக்கு என்ன கஷ்டம் திமுக என்ன கஷ்டம் தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகள் ஒரு நாலு வார்த்தை இந்தி கற்றுக் கொள்வதில் திமுக அவருடைய என்ன கஷ்டத்து ஏன் தவறு இழைக்கிறான் வரலாற்றுல ஆனால் அந்த தவறு இழைக்க கூடாது இதை வந்து என்னன்னா நாங்களும் திராவிட பார்லிமெண்ட் எடப்பாடி பழனிசாமி சாரா தட்டார் அதுதான் தப்பு நீங்க எல்லாருமே உட்கார்ந்து இந்த கல்வி குழு நேஷனல் சார்ந்த என்சிஆர் சிலபஸ் என்ன சொல்லுது இன்னைக்கு வந்து அது வந்து என்ன சொல்ல போனா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் கொண்டு வந்துட்டாங்க ஆச்சுங்களா அதனால கடந்த காலத்து போல ஏட்டுக்கு கல்வி பண்ண முடியாது இன்னைக்கு வந்து ஸ்கில் திறன் வளர்ப்போடு பல திறன்களும் இருந்தால்தான் மூன்று திறன்களுக்கு குறைவில்லாமல் குழந்தை இருந்தால்தான் இன்றைய உலகில் சரிவில்லாக முடியும் அதுல மொழி ரொம்ப முக்கியம் இந்தி படித்தால் யாருடைய எந்த விதமான குடியும் மூழ்கி போவது கிடையாது திமுக தங்களுடைய கொள்கைகளை அந்த காலத்து கொள்கைகளை மறுபரிசு செய்யணும் எல்லா அரசோட உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் தங்களுடைய யாரும் மொழியை கட்டுப்படுத்துறதே கிடையாது எக்ஸப்ட் தமிழ்நாடு அதனால திமுக தன் வரட்டு வார்த்தை பிடிவார்த்தை விட்டு விட்டு இந்துக்கள் யதார்த்தத்தோடு அவர்கள் பயணிக்கணும் மத்திய அரசோடு நீங்க வேறு முரண்பாடு பிரச்சனை அதனால குழந்தைகளோடு தேழை குழந்தைகளுடைய வாழ்க்கையோடு

தேர்வுகள்டைய விளைவுகள் தான் தரமே இல்லாம தரைமட்டமாயிருக்கு அதனால கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து தேர்வு படிச்சு ஆகிறது இல்லை அந்த குழந்தைடைய திறன்களை வளர்க்கக்கூடிய மெத்தேட் தான் உங்களுக்கு இல்ல கடந்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்ன ஒவ்வொரு குழந்தையும் வந்து எல்கேஜி யூகேஜி நம்ம குழந்தை ஏபிசிடி கத்துக் கொடுக்க எத்தனை பெற்றோர்கள் அந்த அப்ளிகேஷனுக்காக ரெண்டு நாள் மூணு நாள் காத்து கேட்க வாங்கிக்கிறாங்க ஸோ அதனால வந்து இவர்களெல்லாம் குழந்தைகளை வந்து ஃபெயில் பண்ணி வெளியேற்றதற்காக வந்து தவறான பிரச்சாரத்தை அவர் திமுக கிட்ட ஒரு பிரச்சாரம் வந்து ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னுக்காக மக்கள் மத்தியில் விசக்கருத்துக்களை பரப்புகிறார் ஆனால் மக்கள் ஏமாறக்கூடாது திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய வகையில் இந்த மொழிக் கொள்கை எடுக்கிறாங்க ஆனால் அது வந்து எடுபடாது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அவர்கள் ஏதாவது களத்திலே இறங்கி போராட வேண்டி வந்தால் அந்த எந்த போர் சொல்றாங்களோ அதே சமமான போர் வந்து மக்கள் மத்தியில் நடக்கும்

அதுக்கு பிறகு தாங்க யூபிஎஸ்சியில வந்து தமிழ்நாட்டுடைய பங்கு குறையுது ஐபிஎல் எல்லாம் யூபிஎஸ்சியில் இருபது பத இருபத்தி ஏழு கேட்டகரியில் இந்த மாதிரி திமுகவுடைய மொழிக் காரணமாக தான் தமிழக மாணவர்கள் வந்து மத்திய தேர்வு ஆணையம் நடத்தக்கூடிய தேர்வுகளில் பின்தங்குவதற்கு காரணம் திமுகவினுடைய இந்த திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுடைய தவறான மொழிக் தான் காரணம் சார் அப்போ வெள்ள நிவாரண நிதி கொடுத்த மாதிரி இருக்காங்க இதுக்கு மும்மொழி கொள்கை எடுக்கிறாங்களா தரலைங்கிறாங்க வெள்ள நிவாரண நிதி ஒரு வயசாக கூட கொடுக்கலாம் என்ன காரணம் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினருக்கு என்ன வேலை அங்கே எதுக்காக ஓட்டு வாங்கிட்டு போனாங்க

அதாவது சொல்லிட்டு கூடாது செஞ்சா தானே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு முடிவு காலம் வரும் நீங்க நீங்க அதை நிதி கொடுக்கறது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்ப நீங்க வந்து வரி கொடுக்க முடியாதுன்னு நீங்க அப்போ அப்பதான் வந்து நிலைமைகள் என்னங்க தமிழ் தெளிவுபட முடியும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன மத்திய அரசு என்ன சரி செய்து தவறு செய்து மாநில அரசாங்கத்தினுடைய சரி என்ன தவறு என்ன ஆச்சா நீங்க வந்து ஒரு தேசிய எல்லா ஃபியூச்சர் எதிர்கால சமுதாயத்தினரை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளருடைய கடமை நீங்க அதுல இருந்து நீ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பவேல் நெரேட்டிவ் செட் பண்றதுக்காக மத்திய அரசு வந்து பண்றது வந்து இல்லை அதர் பிளாட்ஃபார்ம்ஸ் கவர்மெண்ட் பட் எஜுகேஷன் கல்வியை வச்சு வந்து தமிழ்நாடு திமுக வந்து அரசியல் சித்து விளையாட்டு விளையாடக்கூடாது